உடையார் பாகம் மூன்று நூற்றி இருபத்தி நான்காவது அத்தியாயம். கும்ப கலசமும் வெற்றிலை தட்டும் பழக்கூடைகளும் நெற்கதிர்களும் தேனில் தோய்த்த பலா சுளைகளும் தின்பண்டங்களும் வைத்துக்கொண்டு தேவரடியார்கள் வரிசையாக நிற்க சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அவைகளை தொட்டு ஆசிர்வதித்தார். உண்ணுங்கள் என்று விருப்பமாக தளிச்சேரி பெண்டுகள் சொல்ல, நான் உண்டது போதும் என்று கையை உயர்த்தி சொன்னார். பெண்கள் அந்த பொருட்களை தங்கள் வீடுகளுக்கு எடுத்து போனார்கள். மன்னர் மணிமண்டபத்திற்கு போய் அமர்ந்ததும் உள்ளே போய் வீணை ஆதிச்சர் சயனம் எங்கே என்று காதோறும் கேட்டான். இங்குதான். தெரியும், எந்த கிரகத்தில் யாருடைய வீட்டில் என்று பவ்யமாக கேட்டான். இல்லை, இதே மணிமண்டபத்தில் இருக்கப் போகிறேன் என்று சொல்ல வீணை ஆதிச்சர் சற்று கவலையோடு பார்த்தான். இந்த இடம் போதுமானது. இந்த ஆசனத்திற்கு பிறகு பின்பக்கம் கட்டில் போட்டு திரை கட்டி விடுங்கள் என்று சொல்ல விரைவாக திரை நகர்த்தி கட்டிலை கொண்டு வந்து போட்டார்கள். மாலை மங்கி வரும் வேளையில் பல்வேறு தீபங்கள் ஏற்றப்பட்டன. தீப்பந்தங்கள் சரியான இடத்தில் நடப்பட்டன. ஆண்களும் பெண்களும் சக்கரவர்த்தியை சுற்றி தேவரடியார்கள் சற்று நெருக்கமாக மன்னர் காலடியில் அமர்ந்து கொண்டார்கள். வீணை வாசிப்பவர்களும் மத்தளம் கொட்டுபவர்களும் தள்ளி நின்றார்கள். தங்களில் நல்ல தலைக்கோழி என் அருகே அமர்ந்து கொள்ளலாம் என்று மன்னர் சொல்ல பல பேர் வெட்கப்பட்டார்கள். மத்தியம வயது கடந்த தலைக்கோழி எழுந்து வந்து மன்னரை வணங்கினாள். அவர் அருகே ஆசனத்தின் விளிம்பில் அமர்ந்து கொண்டாள். நன்றாக உட்கார் என்று அவள் தோளை பிடித்து மன்னர் பின்னே சாய்க்க அவள் சிரித்தபடி நகர்ந்து சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். என் வலது பக்க கணுக்கால் சிறிது நாளாய் வலிக்கிறது. இங்கு யாருக்கு நரம்புகளை நீவத் தெரியும் என்று சொல்ல வேறொரு சிறிய பெண் எழுந்திருந்து அவர் அருகே போனாள். விழுந்து வணங்கினாள். அவருடைய வலது காலை எடுத்து தன் தொடையில் வைத்து கொண்டாள். இடது பக்கம் காலியாக இருக்கிறதே, இங்கு யார் அமர்ந்து கொள்வார்கள் என்று மன்னர் கேட்க பல பெண்கள் ஆவலோடு மன்னரை பார்த்தார்கள்.
கூப்பிடுங்களேன் என்று கெஞ்சலாக அவரை கவனித்தார்கள். இதுவும் தலைக்கோழிக்கான இடம்தான். ஆனால் உன் வயது இருக்கக்கூடாது. இளமையான தலைக்கோழிகள் உயர்ந்து முதுகு நிமிர்த்தி பார்த்தார்கள். உன்னையும் விட வயதான தலைக்கோழிக்குத்தான் என் இடது பக்க இடம் என்று சொல்ல முகம் பொத்திக்கொண்டு சிரித்தார்கள். தலையெல்லாம் குப்பென்று நரைத்த சிறுவயதில் மிக அழகாக இருந்திருப்பாள் என்று பலரும் சொல்லக்கூடிய ஒரு தலைக்கோழி எழுந்து வந்து மன்னரின் முகத்தை வழித்து நெற்றியில் சொடக்கு போட்டாள். தீர்காயுசாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அருகே உட்கார்ந்து அவர் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். விரல்களை சொடுக்கெடுக்க துவங்கினாள். புஜத்தை பிடித்து விட்டாள். ஆஹா, என்ன சுகமடா இது! கால்களை ஒருவர் பிடித்துவிட, புஜத்தை ஒருவர் பிடித்துவிட, எல்லாம் கடந்த ஒரு இன்ப பெருவெளியில் நீந்துவது போலல்லவா இருக்கிறது. பெண்களுக்கு நடுவே அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சுகம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. நல்லது, உங்களுக்கு யாருக்கெல்லாம் என் மீது கோபம்? கை உயர்த்துங்கள். யாருக்கும் கோபம் இல்லை. ஒரு தலைக்கோழி அருகே அமர்ந்திருந்தவள் உரத்த குரலில் சொன்னாள். ஆனால் எங்களில் சிலர் உங்களோடு சண்டை போட விரும்புகின்றோம். கோபம் இருந்தால்தானே சண்டை. கோபமில்லாத சண்டையும் உண்டா? உண்டு. புடவை வாங்கி தரவில்லை என்று புருஷனை கோபித்துக் கொள்கின்ற பெண் கோபமா? அது வேறொரு சண்டை அல்லவா? அன்பினாலும் சண்டை ஏற்படலாம் அல்லவா? அதிகாரத்தாலும் சண்டை ஏற்படலாம் அல்லவா? உரிமையாலும் சண்டை ஏற்படலாம் அல்லவா? அடட, ஏற்படலாம். உங்களுக்கு உரிமை இருக்கிறது சண்டை போட என்று சொல்கிறார்கள், அப்படிதானே? ஆமாம், அப்படிதான். எதற்காக சண்டை போட போகிறீர்கள்? வீடு சரியாக இல்லை என்று தானே? தளிச்சேரி பெண்கள் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். சொடுக்கு நேரத்தில் எதுவும் நடந்து விடாது. கங்கதேச வீரர்கள் போல நீங்களும் நடந்து கொள்ளாதீர்கள். அதென்ன கங்கதேச வீரர்கள்? ஆமாம், கங்கதேச வீரர்களை ஒன்றாக திரட்டி நடக்க சொல்லி பிறகு உச்சியில் ஏதேனும் ஒரு இடத்தில் நிற்க வைத்தால் சோழ தேசம் வந்துவிட்டதா என்று கேட்பார்கள். இல்லை, சோறு தின்பதற்கு தான் உட்கார வைத்தேன் என்று சொன்னால், அப்படியா, சரி என்று சொல்வார்கள். மறுபடியும் கூட்டிக் கொண்டு போய் இன்னொரு இடத்தில் உட்கார வைத்தால் சோழ தேசம் வந்துவிட்டதா என்று கேட்பார்கள். இப்படி நாற்பத்தி மூன்று முறை சோழ தேசம் வந்துவிட்டதா என்று கேட்டு நாற்பத்தி நான்காவது முறை கேட்கும்போதுதான் சோழ தேசம். அவர்கள் கேட்பதற்கு அலுக்கவே இல்லை. அவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். நடப்பதற்கு எவ்வளவு பெரிய சோம்பல்! ஒரு பெண் சொல்ல, இல்லை, எல்லாம் விரைவில் நடந்துவிட வேண்டுமென்ற ஆசை. ஒன்றை நாழிகையில் தஞ்சை போக வேண்டும் என்று அவர்கள் எல்லோருக்கும் ஆசை. மிக விரைவான குதிரை கிடைத்தால் கூட அது கடினம். குடந்தைக்கு மாட்டு வண்டியில் போனால் அரை நாள் ஆகும். திருச்சீரபுரத்திற்கு இரண்டு நாள் பயணம். சாளுக்கிய தேசத்திற்கு ஒரு மாதம் நடக்க வேண்டும். நமது போர் வீரர்கள் காடும் மலையும் மாறும் கடந்து போராடி வெற்றி பெற்று அங்கிருந்து கொண்டு வந்த பல சௌகரியங்களை நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு நாளில் கிடைத்த சௌகரியம் அல்ல. மாதக்கணக்காய் போராடி போராடி கிடைத்தது. கிடைத்த இடத்தில் தூங்கி கிடந்த இடத்தில் உண்டு எந்த நேரமும் எதிரியோடு போராடுவதற்கு தயாராக இருந்து அடிபட்டு ரத்தம் சிந்தி கண்முன்னே பலர் விழுந்து மடிவதை பார்த்து இன்னும் உக்கிரகமாக போரிட்டு திரும்புவோமா மாட்டோமா என்ற நினைப்போடு உறங்கிய பிறகு வெற்றி பெற்று கொண்டு வந்த சௌகரியத்தை தான் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நகைகள்தான் உங்கள் கழுத்தில் இருக்கின்றன. அந்த உடைகள்தான் உங்கள் இடுப்பில் இருக்கின்றன. எருதுகளும் குதிரைகளும் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வீரர்களை வைத்து கொண்டுதான் உங்களுக்கு மேற்கொண்டு சௌகரியங்கள் செய்து தரப்படும். வெற்றி ஒரு நாளில் கிடைக்கவில்லை. அதே போல சௌகரியங்களும் ஒரு நாளில் கிடைக்காது. மறவர்கள் போராடி பெற்ற வெற்றியை, அவர்கள் பட்ட கஷ்டத்தை, வேதனையை நீங்கள் மறந்துவிடல் ஆகாது. சோழ தேசத்து மறவர்களின் செழிப்பை, வீரத்தை, தியாகத்தை திரும்ப திரும்ப மக்களுக்கும் மற்ற கலைஞர்களுக்கும் ஞாபகப்படுத்த வேண்டியது உங்கள் கடமை. நீங்கள் மறந்துவிட்டு கூக்குரல் இட்டால் என்ன அர்த்தம்?
சலைவைக்கள் மாளிகையை விட்டுவிட்டு இந்த குடிசைக்கு வந்துவிட்டேனே என்று யாரோ அழுதார்களாம். எல்லோரும் சேர்ந்து பூமியை உதைக்காதீர்களடி, கூரை விழுந்து விடப்போகிறது என்று கேலி செய்தார்களாம். சட்டென்று அருகே உட்கார்ந்திருந்த தலைக்கோழி மத்திய வயதுடையவள் சக்கரவர்த்தியின் பக்கம் திரும்பி, எந்த மறவரையும் நாங்கள் கேலி செய்ததாக எனக்கு நினைவில்லையே. மறவர்களை எங்கள் மனிதர்கள் யாரும் ஒருபொழுதும் இழிவுபடுத்த மாட்டார்கள். நீங்கள் இப்படி பேச என்ன காரணம் என்று தைரியமாக கேட்டார். பிரம்மராயர் கிருஷ்ணன் ராமனை சேனாதிபதியின் மகன் உபசேனாதிபதியாக இருப்பவன். பல போர்களுக்கு ராஜேந்திரரோடு போனவன். காந்தலூர் சாலையில் மேற்படிப்பு படித்துவிட்டு அந்த சேர தேசத்து நிர்வாகங்களை பற்றி தெரிந்து கொண்டு அதில் ஈடுபட்டு அங்கே செம்மைப்படுத்தி திரும்பியவன். இங்கு வந்து உங்கள் கேலிக்கு ஆளாக வேண்டுமா? அப்படியா? எனக்கு தெரியாதே, ஒரு தலைக்கோழி திடுக்கிட்டாள். அருள்மொழி வருங்கால பிரம்மராயர் ஆயிற்றே. ஆமாம், அதை சொல். அருள்மொழி சாதாரணமானவன் இல்லை என்பதை உன் தோழிகளுக்குச் சொல். உங்களை போன்ற நடன மாதர்களை பார்த்தால் வெட்கப்படுகின்ற வயது. ஆனால் மௌனமாக இருந்தானே தவிர அருள்மொழி சீரத் தெரியாது என்று நினை நினைத்திருக்கிறீர்களா? நீங்கள் உரத்த குரலில் குறை சொல்லும் விதம் எனக்கு சற்றும் பிடிக்கவில்லை. விளையாட்டாக சொல்லிவிட்டோம் என்று இப்பொழுது நீங்கள் சொல்லலாம். கோயில் கட்டுவது விளையாட்டான விஷயம் என்று உங்களில் யார் யார் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? இதில் என்ன ஆபத்துகள் இருக்கின்றன என்று உனக்கு தெரியுமா? இத்தனை உயரம் கற்கள் போவதற்கும் சாரம் கட்டுவதற்கும் உயிரை பணயம் வைத்துதான் வேலை செய்ய வேண்டும் என்பது தெரியுமா? ஒரு நூல் இழை பிசகினாலும், கருங்கல்லில் ஒரே ஒரு நூல் அளவு பிசகினாலும் உச்சியில் இந்த விமானம் கோணலாக முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நடுப்பக்க அகலம் நான்கு புறமும் சம அளவாய் குறைந்து கொண்டே போக வேண்டும். இது செங்கல் வேலை அல்ல, கருங்கல் வேலை. கருங்கல் பலகைகள் அறுக்கப்படும் போது மிக மிக துல்லியமாக செயல்பட வேண்டும். இரண்டாவது தளத்தில் சிறிது கோணலானாலும் உச்சியில் கலசம் வைக்க இயலாது போகும். இங்கே உங்களுக்கும் ஒரு சந்தேகம் வரும். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கண்மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தார். எதற்காக நாம் இங்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற கேள்வி வரலாம். சிற்பிகள் கோயில் கட்டப் போகிறார்கள், அடிமைகள் உதவி செய்ய போகிறார்கள், மறவர்கள் பாதுகாப்பு அளிக்கப் போகிறார்கள். இங்கு நமக்கென்ன வேலை என்று நீங்கள் கேட்கலாம். விதவிதமான ஆண் பெண் சிற்பங்களை கூறும் தூணில் செதுக்குவதற்கு நம்மை மாதிரியான நிறுத்துவதற்கு கொண்டு வந்திருக்கிறார்களோ என்று சொல்லலாம். மாதிரியாக நிற்பதற்கு பத்து பெண்கள் இருந்தால் போதும். இத்தனை நூறு பெண்கள் தேவையில்லையே. நீங்கள் ஏன் வரவழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? குமரியிலிருந்து திருவேங்கடம் வரை ஒவ்வொரு கோட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு கோயில்களிலிருந்தும் தேவரடியார்கள் வரவேண்டும் என்று கட்டளை அனுப்பியிருக்கிறேனே, அதன்படி இங்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்களே, எதற்காக? உங்களை நான் ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும்? உங்களுக்கு மிக பெரிய பொறுப்பு ஒன்று இருக்கிறது. வெற்றி பெற்ற மறவர்கள் ஒரு புறம், இந்த மகத்தான பணியில் வெற்றி பெறப்போகும் சிற்பிகள் மறுபுறம், தோற்று துவண்டு தன் விதியை நொந்து கொண்டு அதிர்ந்து அமர்ந்திருக்கும் அடிமைகள் இன்னொரு புறம், வணிகர்கள் ஒரு புறம், சிற்பிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் உதவியாக இடையறாது உழைத்து கொண்டிருக்கின்ற கருமார்கள், மரத்தச்சர்கள், நெசவாளர்கள் என்று இன்னொரு புறம், சோழ தேச சாம்ராஜ்யத்தின் நலனுக்காக இடையறாது பிரார்த்தித்து கொண்டு நமக்கு ஆலோசனை வழங்கும் அந்தணர்கள் ஒரு புறம் என்று தனித்தனி குழுவாக இருக்கின்ற நாம் எதன் பொருட்டும் எந்த விதமாகவும் முரண்பட்டு போய்விடக்கூடாது. நமது முரண்களினால் இந்த கோயில் வேலையோ சோழ தேசத்தின் ஒற்றுமையோ குலைந்துவிடக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். அப்படி ஒரு குழைவு நிகழாமல் இருக்க, அப்படி முரண்கள் ஏற்பட்டு மோதல்கள் ஏற்படாமல் இருக்க, அப்படி ஒரு கோபமான நிலை வந்தால் அந்த இடத்தை குளிர்வு செய்ய உங்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன்.
மனிதர்கள் தனியே உட்கார்ந்து வெறுத்து கொண்டிருந்தால் அவர்களுக்குள் இருக்கின்ற பயமும் கோபமும் பெரிதாகும். வெறுத்து போய் தனியே இருக்கக்கூடாது. அவர்களை உற்சாகப்படுத்தி வாழ்க்கை என்பது அப்படிதான், மேற்கொண்டு நகருங்கள் என்று அவர்களை தைரியப்படுத்த உங்கள் உதவி தேவை. மீண்டும் நாளை இந்த பகுதியை தொடரலாம். நன்றி, வணக்கம்.